அனைவருக்கும் காலை வணக்கம். டிசம்பர் பதினெட்டாம் தேதி தமிழறிஞர் பதிப்பாளர் ஆறுமுக நாவலர் பிறந்த தினம் இன்று. சைவ நெறி தழைக்கவும் தமிழ் மொழி செழிக்கவும் பாடுபட்ட ஆறுமுக நாவலர் பிறந்த தினம் இன்று. இவர் எழுதின இந்து மத இணைப்பு விளக்கம், சைவமும் வைணவமும் அப்படின்ற அந்த ரெண்டு புத்தகம் தான் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாட புத்தகமாக இருக்குது. அந்த தேர்வு அதில் வைக்கப்பட்டு எடுக்கிறாங்க. இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள நல்லூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் பிறந்தார். குடும்பத்தில் பலரும் தமிழறிஞர்கள். ஆரம்ப கல்வி வீட்டிலேயே தொடங்கியது. நல்லூர் சுப்பிரமணிய உபா உபாத்தியாயரிடம் நீதி நூல்களை கற்றார். ஒன்பது வயதில் தந்தை இறந்தார். சரவணமுத்து புலவர் சேனாதிராஜ முதலியாரிடம், சேனாதிராஜர் என்ன முதலியார் என்ற ஜாதி அயோக்கியத்தன பெயர்கள்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ம் சரவணமுத்து புலவர், சேனாதிராசர் ஆகியோரிடம் குருகுல முறையில் உயர்கல்வி பயின்றார். தமிழ் இலக்கியம், இலக்கணம், சாஸ்திரங்கள், சிவ ஆகமங்களை கற்றார். சிறு வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலத்தில் புலமை பெற்றார். மூன்று மொழியும் தெரிஞ்சிருக்கிறார். ஹிந்தி தெரிஞ்சுக்கிறலாம். தலை சிறந்த எழுத்தாளர், நல்ல பேச்சாற்றல் கொண்டவர். யாழ்ப்பாணம் மெதடிஸ்ட் யாழ்ப்பாணம் மெதடிஸ்த ஆங்கில பாடசாலையில், அதாவது மத்திய கல்லூரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, இருபது வயதில் ஆசிரியராக பணியாற்ற சேர்றார். இருபது வயசுலேயே வாத்தியார் ஆயிடுறான். என்ன பண்ணுறது, நம்மளை மாதிரி ஆளுக முப்பத்தஞ்சு வயசு ஆனாலும் வேலைக்கு வேலைக்கு சேர்க்க மாட்டேன்றாங்க. இது எனக்கு முப்பத்தஞ்சு நினச்சிடாதீங்க, முப்பது வயசு தான் ஆகுது. இருபது வயதில் ஆசிரியராக பணியாற்ற அதன் அதன் நிறுவனர் பெர்சிவல் பாதிரியாருக்கு பைபிளை தமிழாக்கம் செய்வதில் உதவி உதவினார். வண்ணார் பண்ணை வைத்தீஸ்வரன் கோயிலில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொற்பொழிவு ஆற்றினார். இதனால் பலவரும் சிவதீட்சை பெற்றனர். அசைவ உணவு தவிர்த்தனர். இவரது முயற்சியால் பல கோவில்கள் புதுப்பிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்று நடைபெறத் தொடங்கின. சமயக்குறவர்களின் பாடல்களை சுவடியில் இருந்து தொகுத்து புத்தகமாக அச்சிட்டார். தன் வீட்டு திண்ணையில் பல மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார். சைவ பிரகாச வித்யாசாலை வித்யாசாலை என்ற பாடசாலையை தொடங்கினார். சைவ சமய வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதற்காக ஆசிரியர் பணியை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் துறந்தார். அச்சு இயந்திரம் வாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் சென்னை வந்தார். திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ பிரசங்கம் செய்து நாவலர் பட்டம் பெற்றார். சூடாமணி, நிகண்டுரை, சௌந்தரிய லகரியை சௌந்தரிய லகரியை ஆகியவற்றை பதிப்பித்தார். தன் வீட்டிலேயே அச்சுக்கூடம் அச்சுக்கூடம் நிறுவி பாலபாடம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் கொன்றைவேந்தன் உரை, சிவாலய தரிசன விதி, சைவ சமய சாரம், நன்னூல் விருத்தி உரை உள்ளிட்ட பல நூல்களை அச்சிட்டார்.
விருத்தி உரை உள்ளிட்ட நூல்களை அச்சிட்டிருக்கிறார். பெரிய புராணத்தை புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டார். ஏடுகளாக இருந்த பல நூல்களை அச்சில் ஏற்றினார். பரிமேலழகர் உரையை முதன் முதலில் பதிப்பித்தார். திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரை எழுதி உரை எழுதியிருப்பார். ஒரு முறை சென்னை கடற்கரையில் இவர் நடந்து சென்றபோது அருகே உள்ள குடிசையில் தீப்பிடித்து விட்டது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் சாட்சி அளிக்க வேண்டியிருந்தது. ஆங்கிலத்தில் பேர் பேச முற்பட்ட இவரை நீதிபதி தடுத்து தமிழிலேயே பேசுமாறும் அதை நீதிமன்ற அதிகாரிகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கூற வேண்டும் என்று கூறினார். உடனே நாவலர் அஞ்ஞான்று எள்ளியல நானாளி போதின்வாய் ஆழிவரம் பனைத்தே காலேற்று காலோட்ட புக்குழி காலோட்ட புக்குழி என்றார். புக்குழினா நம்ம பூக்குழி, நம்ம தீ. மொழிபெயர்ப்பாளர் திணை விட்டார். சரி சரி, ஆங்கிலத்திலே பேசுங்கள் என்று நீதிபதி சொல்ல மறுத்த நாவலர் சூரியன் உதிப்பதற்கு நான்கு நாளிகை முன்னர் கடற்கரையோரம் காற்று வாங்க சிறுநடைக்கு புறப்பட்ட போது என்று தெரிவித்தாராம். இருபது வயதுக்கு மேற்பட்ட நூல்களை, அதாவது மன்னிக்கவும், இருபதுக்கு மேற்பட்ட நூல்களை படைச்சிருக்கிறார். எட்டு நூல்களுக்கு உரை எழுதியிருக்கிறார். ஏழைகளுக்கு இலவச நூல்களை நூல்களோடு இலவச கல்வியையும் வழங்கி வந்தார். தாய்மொழியில் கல்வி கற்கச் செய்த நாவலர் பெருமான் ஐம்பத்தி ஏழு வயசில் எண்பத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுல மறைந்தார். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, தமிழறிஞர், பதிப்பாளர் ஆறுமுக நாவலர். அந்த அளவுக்கு தமிழ் பற்றில் இருந்திருக்கிறாரு. இவரை நம்ம சந்திச்சிருக்கிறோம். டிசம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ரொம்ப ஒரு முக்கியமான நாள். இந்த வாரம் வந்து மூன்றாவது வாரம். அடுத்த வாரம் இதே நாளில் அதுக்கு பேர் என்ன, கிறிஸ்துவ மக்கள் கொண்டாடும் அந்த பேர் கிறிஸ்துமஸ் வருகிறது. நன்றி, வணக்கம்.